சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லக்ஷ்மி தேவியை பற்றி. திருமகள் மகாலட்சுமி தாயாரோட பெருமையை புகழ்ந்து சொல்றதுக்கு 1000 நா படைச்ச அந்த ஆதிசேஷனாலேயே முடியாது. அவ்வளவு பெருமைக்குரியவள் தான் மகாலட்சுமி. பெருமாள் கோவிலுக்கு போகும்போது முதல்ல தாயாரோட திருவடியை வணங்கிட்டு தான் திருமாலோட திருவடியை வணங்கணும். ஏன்னா மகாலட்சுமி நமக்காக பெருமாள் கிட்ட பரிந்துரை செஞ்சு நம்மளை திருமாலோட திருவடிக்கு கூட்டிட்டு போவான்றது ஐதீகம். தாயாரோட திருவடியை பற்றி கொள்றதுக்கான ஒரே ஒரு வழி அவளோட திருநாமத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். லக்ஷ்மி தேவியோட 5 திருநாமத்தை பத்தி பார்க்கலாம். லக்ஷ்மி, பத்மினி, ஜலதி தனயா, இந்திரா, விஷ்ணு பத்னி. இந்த 5 திருநாமத்துக்கு என்ன பொருள்னு பார்க்கலாம். முதல்ல லக்ஷ்மி. இந்த திருநாமத்தோட பொருள் திருமாலுக்கு லட்சணமாக அடையாளமாக இருக்கிறாள். பேயாழ்வார் முதல் முதல்ல பெருமாளை பார்த்ததும் திருக்கண்டேன்னு ஆரம்பிக்கிறாரு. பெருமாளோட திருமார்புல இருக்கிற திருவை முதல்ல பார்த்துட்டு தான் தன்னோட எதிரில் வந்திருக்கிறது திருமால்னு பாடுறாரு பேயாழ்வார். அடுத்து பத்மினி. பத்மினினா உலகத்துல உள்ள மொத்த அழகோட ஸ்வரூபமா இருக்கக்கூடியவள்னு பொருள். அழகுனாலே மகாலட்சுமி தானே சொல்லவா வேணும். மூணாவதா ஜலதி தனயா. இதுக்கு சமுத்திரத்தோட மகள்னு பொருள். பாற்கடல்ல உதிச்சவள் தானே மகாலட்சுமி, அதனால இந்த திருநாமம் அவளுக்கு வந்தது. நான்காவதா இந்திரா. இந்தினா செல்வம், இந்திரானா செல்வம் உடையவள்னு பொருள். செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தாயார்ன்றதை இது குறிக்குது. கடைசியா ஐந்தாவது திருநாமம் விஷ்ணு பத்மினி. இதுக்கு மகாவிஷ்ணுவுக்கு ஏற்றவள்னு பொருள். தாயேன்னு கூப்பிட்டா எளியவர்களுக்கும் கருணை அருள் புரியும் மகாலட்சுமி தாயாரை போல இந்த 5 திருநாமங்களும் வழிபடுறதுக்கு எளிமையானது, இனிமையானதும் கூட. இந்த திருநாமத்தை மனசுல நிறுத்தி வழிபட்டா திருவின் அருளோடு திருமாலோட அருளையும் சேர்த்து பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.